Let the world hear his word.
உன் அந்திய காலத்தில் நீ ஞானமுள்ளவனாய் இருக்கும்படி ஆலோசனையை கேட்டு புத்திமதியை ஏற்றுக்கொள். நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபதாவது வசனம். வில்லியம் என்ற பதினாறு வயது சிறுவன் தன் வீட்டை விட்டு வெளியேறி எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறிவிட வேண்டும் என்ற கனவுகளோடு வந்தான். அவனுடைய மொத்த உடைமைகளுமே அவன் கையில் எடுத்து கொண்டு வரும் அளவுக்கு தான் இருந்தது. ஒரு நாள் வில்லியம் வயதான ஒரு படகு கேப்டனை சந்தித்தான். அவரிடம் குடும்பத்தின் ஏழ்மை நிலையினால் பெற்றோரால் தன்னை பராமரிக்க முடியவில்லை, ஆகவே குடும்பத்தை விட்டு வெளியேறிவிட்டேன் என்றான். மேலும் அவன் தனக்கு மெழுகுவர்த்தியும் சோப்பும் நன்றாக செய்ய தெரியும் என்றும் கூறினான். அந்த வயதான கேப்டன் அந்த சிறுவனுக்காக அங்கேயே முழங்கால் படியிட்டு ஜெபித்தார். அதன் பின்பு அவர் அவனுக்கு ஒரு சில அறிவுரைகளை கூறினார். வில்லியம், இந்த நியூயார்க் பட்டணத்திலேயே யாரோ ஒருவர் பிரபலமான சோப்பு தயாரிப்பாளராக இருக்க போகிறார்கள். அது ஒருவேளை நீயாக கூட இருக்கலாம். நீ ஒரு நல்ல மனிதனாக நடந்து கொள். உன் இருதயத்தை இயேசுவுக்கு கொடு. கர்த்தருக்குரியதை கர்த்தருக்கு கொடுத்து விடு. தரமான சோப்பை தயார் செய். அதன் எடை குறையாமல் இருக்கட்டும். அப்படி செய்தால் நீ நிச்சயமாக செழிப்பான ஐஸ்வர்யவனாக மாறுவாய் என்று அறிவுரை கூறினார். பதினாறு வயதே நிரம்பிய வில்லியம் கேப்டன் சொன்னதை மிக கவனமாக கேட்டுக்கொண்டான். காலங்கள் கடந்தன. அவன் ஒரு ஐஸ்வர்யவானாக மட்டும் மாறவில்லை, கோடிக்கணக்கான டாலர் பணத்தை ஆண்டவருடைய ஊழியத்திற்காக வாரி வழங்கிய மனிதனாக மாறினான். அந்த சிறுவன் வேறு யாருமில்லை, வில்லியம் கோல்கேட் தான் அந்த இளைஞன். அவருடைய தயாரிப்பான பற்பசைகள் இன்று உலகம் முழுவதிலும் விரும்பி வாங்கப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய ஆலோசனைகளுக்கும் நம்மை ஆவிக்குரிய நிலையில் வழிநடத்துகிறவர்களின் ஆலோசனைகளுக்கும் செவி கொடுத்தால் தேவன் தரும் உயர்வுகள் நிச்சயமாக நம்மை தேடி வரும். வேதாகமம் முழுவதிலும் தேவன் நமக்கு தம்முடைய ஆலோசனைகளை கொடுத்திருக்கிறார். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று கூறப்பட்டுள்ளது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்வின் தற்போதைய நிலை எவ்வளவு தாழ்வாக இருந்தாலும் பரவாயில்லை, இனி தேவனுடைய ஆலோசனைகளுக்கு உண்மையாக உள்ளபடி செவி கொடுக்க முடிவெடுப்போம். இனி நாம் நீசருக்கு முன்பாக நிற்க அவசியமில்லை. தேவன் நம்மை பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் மேன்மையாக வைக்கப் போகிறார். God bless you. Have a blessed day.